فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأحسن كما أحسن الله إليك. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த விழாவிலே வீற்றிருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய விழா தலைவர் முதல் மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய சங்கைக்குரிய உலமாக்கல், சமுதாய பிரமுகர்கள், எம்எம்பிஎஸ் முன்னாள் இந்நாள் நிர்வாகிகள், இந்த மண் சார்ந்த உறவுகள், இதற்கு முன்னாலே உரைகளும் விளக்கங்களும் தந்து அமர்ந்திருக்கக்கூடிய எங்களின் அன்பு சகோதரர் தமிழக வக்ஃப் வாரியத்தினுடைய தலைவர் அல்ஹாஜ் அப்சலுல் உலமா அப்துல் ரஹ்மான் சேர்மன் அவர்கள் உள்ளிட்ட இந்த அவையில் வருகை தந்திருக்கிற பெரியோர்கள், செவிமடுத்துக் கொண்டிருக்கிற தாய்மார்கள், சகோதரர்கள் அனைவருக்கும் காலத்தின் அருமை கருதி சுருக்கமாய் சொல்லிக் கொள்ளுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். போற போக்க பார்த்தா நம்மளை நன்றி உரையில போட்டுருவாங்களோன்னு நினைச்சேன். ஒன்னே கால் மணிக்கு நான் வந்து எதுக்கும் சந்தேகத்தை கன்ஃபார்ம் பண்ணிக்கலான்னு நாசராஜியார்ட்ட நான் நன்றி உரையான்னு கேட்டேன். இல்ல இல்ல ரெண்டு மணிக்கு தொழுகன்னு அறிவிச்சிருக்காங்க, ஒன்னு ஐம்பத்தி எட்டு வரையும் நீங்க பேசுவீங்கன்னாங்க. அன்பிற்குரியவர்களே, சுருக்கமாய் சில செய்திகளை நீங்கள் நூற்றாண்டு விழா சிந்தனையில இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்ளுவேன். நான் ஒரு ஆலிம் என்கிற அடிப்படையில் இந்த ஊரை பற்றி மிக அதிகமாக வணிக ரீதியாக எனக்கு தெரியாது, உங்களின் தொலை தொடர்புகளை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் இந்த ஊரினுடைய உலமா பெருமக்கள், இந்த ஊரினுடைய மார்க்க கல்வியாளர்கள், உலகெங்கிலும் சென்று அவர்கள் ஆற்றிய அரும் பணிகள், இவைகளெல்லாம் எங்களுக்கு நன்றாக தெரியும். இங்கே பள்ளிவாசலை ஒட்டி அடங்கி இருக்கக்கூடிய பெரிய பெரிய பெருமக்கள், நன்னா சாஹிப் வலியுல்லாவிலே தொடங்கி நிறைய பேர் வலியுல்லாக்கள் எல்லாம் அடங்கி இருக்கிறார்கள். உங்கள் ஊருடைய பெரிய சொத்து என்றால் அதுதான் உண்மையான சொத்து.
நாங்களெல்லாம் மண்டியிட்டு ஓதி பாடம் படித்த வேலூர் பாக்கியாத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரியினுடைய நிறுவனர் ஷம்சுல் உலமா அஷேக் அப்துல் வஹாப் அல் காதிரி ஹதரத் அலா ஹதரத் என்று சொல்லுவார்கள். ஆலா ஹதரத்தினுடைய நேரடி மாணவர்கள். அவர்களிடத்தில் மண்டியிட்டு ஓதிய நான்கு பேர் கீரனூரை சார்ந்தவர்கள். அவர்களிடத்தில் சில பேர் தான் நேரடியாக ஆலா ஹசரத்திடம் ஓதியவர்கள். அந்த வரிசையில் காலஞ்சென்ற நம்முடைய சிராஜுல் மில்லத் அவர்களுடைய தகப்பனார், தமிழிலே உங்களுக்கு தர்ஜுமதுல் குர்ஆன் பி அல்தஃபில் பயான் என்று அழகோர் தமிழாக்கத்தை இந்த தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு தந்த அக்கா அப்துல் ஹமீது பாக்கவி உள்ளிட்டவர்களெல்லாம் ஆலா ஹசரத்தினுடைய நேரடி மாணவர்கள். அந்த மாணவர்களிலே இந்த ஊரை சார்ந்தவர்களாக முகமது இஸ்மாயில் பாக்கவி ஹசரத் அவர்கள், பழையவர்களுக்கு தெரியும், இந்த ஊரிலே சுமார் அறுபது ஆண்டு காலம் அவர்கள் இமாமாக இருந்தவர்கள். இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சங்கைக்குரிய முஹிபுல்லா ஹசரத் அவர்களுடைய தகப்பனார் சயீத் ஹசரத் அவர்கள், சயீத் ஹசரத் அவர்கள் பாக்கவி அவர்கள் நேரடியாக அலா ஹசரத்திடத்தில் ஓதியவர்கள். ஏன் பாக்கியாத்து சாலிஹாத்திலே அலா ஹசரத்திடத்தில் ஓதி ஆலா ஹசரத் அவர்களால் நியமிக்கப்பட்டு பாக்கியாத்திலேயே உஸ்தாதாக இருந்தவர்கள் இந்த ஊரை சார்ந்த வேலூர் சாஹிப் நூர் முகமது ஹசரத் கபிலா அவர்கள். இவர்களெல்லாம் இந்த ஊரினுடைய பாரம்பரிய தமிழக உலமாக்களிலே மூத்தவர்கள் ஷரீஃப் பாக்கவி அவர்கள். இந்த நான்கு பேரும் மர்ஹூம்கள் நவ்வரல்லாஹும் மராக்கிதஹும் வதகலல் ஜன்னத மஸ்வாஹும். இவர்கள் அத்தனை பேரும் இந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்த மூத்த தலைமுறை உலமாக்கள். அதற்கு அடுத்து எங்களுடைய பார்வையில் எல்லாம்
ரெண்டரை மணிக்கு வீடு தொழுகை வச்சுக்கலாம். நீங்களும் அனௌன்ஸ்,
நான் பேசுகிறேன், அப்புறம்
இது ஒரு அனௌன்ஸ்.
இன்ஷா அல்லாஹ்
கொஞ்சம் தொழுகையை தள்ளுறதா இருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் தள்ளலாமா? எவ்வளோ வரைக்கும் தள்ளலாங்க? ரெண்டரை பேசாம தொடர்பு கொள்ள முடியல, ஜமாத்து முடிவு பண்ணலாம்ல. அல்ஹம்துலில்லாஹ் ரெண்டரை மணி வரைக்கும், ரெண்டரைக்கு தொழுகை நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். சாப்பாடு வந்து ஃபுட்டு வந்துட்டு பிஎன்ஏ மஹாலில் இருக்கு. யாரும் பஸ் ஸ்டாண்டு போயிட வேணாம், தயவு செய்து எஸ்கே வீட்டில் இருக்கு. பிஎன்ஏ மஹால் என்றால் நீங்கள் அமர்ந்து சாப்பிடுவதற்கான வழி செய்யப்பட்டிருக்கு என்பது இந்த நேரத்தில் தெரிவிக்கும்.
சாப்பாட்டு அட்ரஸ்
அல்ஹம்துலில்லாஹ்.
சாப்பாட்டு அட்ரஸ் சொல்லிட்டா இப்ப போயிருவாங்களோன்னு ஒரு பயம்.
அன்பிற்குரியவர்களை, இந்த தலைமுறை உலமாக்களில் நாங்களெல்லாம் பார்க்க இந்த மண் சார்ந்த பெருமைக்குரிய அப்துல் ரஹீம் ஹசரத் அவர்கள், காலஞ்சென்ற நெஞ்சில் நிறைந்த நபிமணி ஜி எம் எஸ் சிராஜ் பாக்கவி ஹசரத் அவர்கள், உலகமெல்லாம் கீரனூர் என்கிற பெயரை கொண்டு போய் சேர்த்த திண்டுக்கல் கலீல் மௌலானா கீரனூரி ஹசரத் அவர்கள், தமிழகத்திலே தலைநகரத்திலிருந்து அத்தனை பேராலும் அறியப்பட்ட மர்ஹூம் கே ஏ நிசாமுத்தீன் ஹசரத் அவர்கள், இவர்களெல்லாம் இந்த மண்ணிற்கு நாங்கள் பார்க்க தமிழக அளவில் பெரிய சேவைகளை ஆற்றியவர்கள். நெஞ்சில் நிறைந்த நபிமணி ஜி எம் எஸ் சிராஜ் பாக்கவி அவர்களுடைய நூல் நாங்கள் எல்லாம் ஓதுற காலத்துல தமிழ் நல்லா வரணும்னா, நல்ல பயான் பேசணும்னா, நல்ல கட்டுரை எழுதணும்னா அதை படிக்கணும்னு எங்களுக்கெல்லாம் சொல்லிட்டாங்க. அப்ப அதனால உட்கார்ந்து அனைத்து கன்னிகளையும் நெஞ்சில் நிறைந்த நபிமணியை ஒரு காலத்தில் நாங்கள் எல்லாம் மனப்பாடம் செய்வோம். சொல்ல போனால் ரசூலுல்லாவினுடைய புகழ் காப்பியங்களில் தமிழகத்திற்கு கீரனூர் வழங்கிய பெரிய பொக்கிஷம் என்று ஜி எம் எஸ் சிராஜ் பாக்கவி நவரல்லாஹு மர்கதஹு அவர்களுடைய அந்த நூலை சொல்ல வேண்டும். உங்கள் ஊர்க்காரரை பற்றி உங்களுக்கு தெரியாததல்ல. ரசூலுல்லாவுடைய மக்பராவில் இன்றைக்கு போல் இருக்கக்கூடிய எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாத காலத்தில் ரசூலுல்லாவுடைய ரவுதாவில் இந்த பக்கம் காயித மில்லத்தவர்கள், அந்த பக்கம் ரவணசமுத்திரம் பீர் முகமது அவர்கள், நடுவில ஜி எம் எஸ் சிராஜ் பாக்கவி அவர்கள் அமர்ந்து அவர்கள் எழுதிய நெஞ்சில் நிறைந்த நபிமொழியை முழுமையாக ரசூலுல்லாவிடம் ஒப்படைத்து விட்டு வந்துதான் அது புத்தகமாக தயாராகி வந்தது. அப்படி வந்த காரணத்தால் உலமாக்களிடத்திலெல்லாம் மிகப்பெரிய மக்பூலை பெற்றது. கீரனூரிலே இருந்து எங்கள் ஊரான மேட்டுப்பாளையத்திற்கு பனிரெண்டு நாள் பயானுக்கு ஹஜரத் அவர்கள் வருவார்கள். பயானுக்கு வருகிற போது பனிரெண்டு நாட்கள் தங்கக்கூடிய ஹஜரத் அவர்களுக்கு சில துணிகளை துவைத்து கொடுப்பதும் கடையிலே போய் இஸ்திரி போட்டு வாங்கி கொடுப்பதுமான வேலையை நாங்கள் எல்லாம் ஒரு எட்டு ஒன்பது வயசிலே செய்திருக்கிறோம். அவர்களுடைய பரக்கத் என்று நினைக்கிறோம். பின்னாலே உலமாக்களாக முடிந்தது. இந்த மண்ணிலே இருந்து மிகப்பெரிய அளவில் அறியப்பட்ட காலஞ்சென்ற அல்லாமா கலீல் அகமது கீரனூரி ஹஜரத் அவர்கள் தமிழக அளவில் மட்டுமல்ல, இந்திய அளவில் மட்டுமல்ல, அகில உலகம் முழுமைக்கும் ஒரு நிறைவான வேலையை செய்தார்கள். அடிக்கடி உலமாக்கள் பேசிக் கொள்வார்கள், தமிழ்நாட்டில் உள்ள எல்லா முஸ்லிம் கிராமத்துக்கும் யாரை தெரியுதோ தெரியலையோ ரெண்டு பேர்த்த கண்டிப்பா தெரியும், ஒன்னு நாகூர் ஹனீஃபா, இன்னொன்னு கலீல் மௌலானா என்று சொல்லுவார்கள். அந்த அளவிற்கு பரவலாக எல்லோராலும் அறியப்பட்ட ஆலிம்கள். குறிப்பாக நான் கடைசியாக சொன்ன மர்ஹூம் கே நிசாமுத்தீன் ஹஜரத் அவர்கள் ஹஜ்ஜினுடைய வழிகாட்டுதலிலே தொடங்கி எக்கச்சக்கமான நூல்களை மொழிபெயர்த்திருக்கிறார்கள், எழுதியிருக்கிறார்கள். ஆக்கப்பூர்வமான பல்வேறு பணிகளை தலைநகரத்தில் இருந்தவர்கள் செய்ததை எல்லாம் நாங்கள் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். மட்டுமல்ல, இன்றைக்கும் கூட ஏறத்தாழ இதுவரைக்கும் இந்த மலர் தருகிற தகவல் படி நூத்தி ஐம்பது உலமா பெருமக்கள் கீரனூரில் இருந்து கிளம்பி நாடு முழுக்க இமாம்களாய், அரபிக் கல்லூரியின் பேராசிரியர்களாய், மக்தப மதரசாக்களுடைய உஸ்தாதுகளாய், பத்திரிகை உள்ளிட்ட இஸ்லாமிய ஊடகங்களிலே பணியாற்றுகிற இல்முக்கு சொந்தக்காரர்களாக இவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்பதெல்லாம் இந்த மண்ணினுடைய பாரம்பரியம். இந்த நேரத்தில் நூற்றாண்டு விழாவை நீங்கள் நினைவு கூறுகிற இந்த நேரத்தில் உங்களிடம் சொல்லுகிறேன், இந்த ஊரில் ஆலிம்களின் பாரம்பரியம் தொடர வேண்டும். தயவு செய்து ஓதுவதற்கு அனுப்புகிற ஆலிம்களையும் ஹாஃபிதுகளையும் உருவாக்குகிற உங்களினுடைய அந்த பயணத்தில் தொய்வு வராமல் இன்னமும் பல்லாயிரம் ஆலிம்களை கீரனூர் பெற வேண்டும். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும். ஒன்றுமில்லை, உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆலிம் என்கிற இலக்கோடு பயணித்தால் உலமாக்கள் நிறைந்த ஊராக ஆக முடியும். ஆனால் வருத்தம் என்னவென்றால், தமிழகத்தில் இஸ்லாமியர்கள் நிறைந்து வாழுகிற மேலப்பாளையமோ கீழக்கரையோ காயல்பட்டணமோ அல்லது பல்லவட்டியோ கீரனூரோ எதுவாக இருந்தாலும் சமீப காலங்களில் ஆலிம்களாகிற எண்ணிக்கை குறைந்து வருவது வேதனைக்குரியது. மீண்டும் இந்த படலம் முன்னெடுக்கப்பட வேண்டும். ஒரு நாட்டுக்கு தேவையான ஒட்டுமொத்தமான மார்க்க பணிகளை உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய உலமாக்கள் எல்லாம் கடந்த காலங்களிலே செய்திருக்கிறார்கள் என்பது இந்த ஊருக்கான மிகப்பெரிய ஆன்மீக பெருமை. நீங்கள் எல்லா இடத்திலையும் கடை வச்சிருக்கலாம். தமிழகம் தாண்டி எட்டு திக்கிலும் திக்கங்கிலும் திரவியம் தாண்டி திரவி தேடுவது போல எட்டு திசையிலும் சென்று நீங்கள் வணிக வளங்களை நிறுவி இருக்கலாம், ஏற்பாடு செய்திருக்கலாம், நல்ல முறையில் வளம் பெற்றிருக்கலாம், செல்வ செழிப்பு இருக்கலாம். ஆனால் உண்மையான பாரம்பரிய பெருமை என்பது இங்கே இருக்கக்கூடிய இல்மு உள்ள உலமாக்களை, ஹாஃபதுகளை உங்கள் ஊர் கொண்டிருப்பது, உங்கள் ஊரினுடைய மார்க்க ஸ்தாபனங்கள் நல்ல முறையில் வளர்ச்சி பெறுவது. அன்பிற்குரியவர்களே, நான் சமூக நல்லிணக்கம் என்கிற டைட்டில் நிற்கிறேன். சமூக நல்லிணக்கம் சம்பந்தமாக பேச வேண்டும். நாம சொல்லாட்டியும் பேசாட்டியும் கூட நாலாம் தேதிக்கு அப்புறம் நல்லிணக்கம் வர்ற மாதிரி தெரியுது. ஆமீன்னு சொல்லுங்களேன் இன்ஷா அல்லாஹ். அதனால நல்லிணக்கம்ங்கிற தலைப்பு திரும்ப திரும்ப ஏன் இந்த மேடைகள்ல பேசுறாங்கன்னு சொன்னா, அதிகமாக நல்லிணக்கம் அடி வாங்கி இருக்கிறது, நல்லிணக்கம் பலத்த சேதாரமாக இருக்கிறது. இந்த சேதாரத்தை இது போன்ற விழாக்கள் வைத்துத்தான் நல்லிணக்கம் நடத்த வேண்டியது இருக்கிறது. நாம் ஆட்டோமேட்டிக்காகவே நகர வேண்டியவர்கள் நகர்ந்து விட்டால் போற வேண்டியவங்க எல்லாம் போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டா தானாக நாட்டிலே நல்லிணக்கம் வந்துவிடும். அல்லாஹ் ஏற்பானாக. முதல்ல எல்லாம் நல்லிணக்கம் விழா வைக்காமையே வந்துருச்சு. இப்பெல்லாம் விழா வச்சு கூப்பிட வேண்டியது இருக்கு. இணக்கமே வா, இணக்கமே வா. ஒரு நேரத்தில் இந்த மண்ணில் மீளாத விழாக்கள் எல்லாம் சமய நல்லிணக்க விழாக்களாக இருந்தது. மீளாத விழாக்கள் மேடை ஏறாத அகில இந்திய ஏன் தமிழக தலைவர்கள் யாருமே இல்லை. அண்ணா மேடை ஏறினார், கலைஞர் மேடை ஏறினார், அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மேடை ஏறினார், இன்றைக்கு இருக்கிற தலைவர்கள் மேடை ஏறினார்கள். பல்வேறு தமிழகத்தினுடைய கிராமங்களில் முஸ்லிம் லீக் அதனுடைய விழாவாக அது நடத்தியது. சொல்லிக்கிட்டே போல நிறைய. ஆச்சரியம் என்ன தெரியுமா? பெரியார் மீளாது விழால பேசியிருக்கார். கடவுள் இல்லைன்னு சொல்ற பெரியார் மீளாது விழால பேசியிருக்கார். ஏதோ ஒரு பிரச்சனையில அடுத்த கடவுளர்களை அவமதித்ததாக குற்றம் சாட்டப்பட்டு நீதிமன்றம் பெரியாருக்கு இடைக்கால தடை விதித்தது. நீங்க இனிமேலு மேடையில பேசக்கூடாது. ரெண்டு வருஷம் மேடையில பேசல. பெரியார் வந்து சாப்பிடாம கூட இருந்துருவார், மேடையில பேசாம அவர்னால இருக்க முடியாது. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் முதல் கூட்டம் மதுரையில நடக்கிறது, கோரிமேட்ல. என்ன தெரியுமா? மீளாது விழா, சிறப்புரை தந்தை பெரியார். ஆச்சரியமாக இருக்கிறது. நிகழ்ச்சிக்கு தலைமை கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய தகப்பனார் மஹதி அவர்கள். மஹதியின் தலைமையில் பெரியார், தந்தை பெரியார் ஆற்றிய சிறப்புரை மீளாத விழாவில் ஒரு இடைக்கால தடைக்கு பின்னால் பெரியார் பேசிய உரை. கோரிமேட்டில் வைத்தவர்கள் பேசிய அந்த உரையிலே தான் இன ரீதியான ஜாதி ரீதியான இழிவுகள் ஒழிவதற்கு இஸ்லாம் மிக முக்கியமான காரணம் என்பதை தந்தை பெரியார் உரைத்ததையும் அது நூலாக தொகுக்கப்பட்டு சிறு பிரதியாய் அங்காங்கே வழங்கப்படுகிறது என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நிறைய மேடைகள் என்னன்னா சமூக நல்லிணக்கத்தை சொல்லுகிற விழாக்களாக மீளாது விழாக்கள் இருந்தது, பள்ளிவாசல்கள் இருந்தது, மதரசாக்கள் இருந்தது. ஈரோட்டில் நடைபெற்ற ஜமாத்துல் உலமா மாநாடு, மாநில மாநாட்டிலே கூட நான் சொன்னேன், எத்தனையோ வழிபாட்டு தலங்கள் ஆலயம் இருக்கிறது, அவர்களெல்லாம் ஆகஸ்ட் பதினஞ்சுல கொடியேற்றுகிறார்களா என்று தெரியாது. எங்கள் பள்ளிவாசல்கள் கொடியேற்றுகிறது, எங்களுடைய மதரசாக்கள் கொடியேற்றுகிறது, எங்களுடைய உலமாக்கள் சுதந்திரத்திற்கு போராடினார்கள். இன்றைக்கு மதரசாக்களில் உலமாக்கள் சுதந்திர கொடியை கையில வைத்துக் கொண்டு அவர்கள் கொடியேற்றுகிறார்கள். ஆலயங்களில் வழிபடுகிற எத்தனை ஆலயங்களில் சுதந்திர தினத்தன்று காலையில கொடியேற்றுகிறார்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். இணக்கத்தை வலிய வலிய உருவாக்கி தந்தவர்கள் முஸ்லிம்கள். எங்களுடைய பள்ளியின் விசேஷங்களில் எங்கேயாவது வந்து அவரவர்கள் விசேஷங்களில் நம்மை அழைக்கிறார்களா என்று தெரியாது. ஆனால் அழைக்கலாம் சில பேர். நாம் நடத்தக்கூடிய எல்லாவற்றிலையும் யாராவது ஒரு அடிகளார் வருகிறார், யாராவது ஒரு ஜெகத்கஸ்பர் வருகிறார், யாராவது ஒரு சுவாமிகள் வருகிறார், கூப்பிட்டு கூப்பிட்டு நல்லிணக்கத்தை இந்த மண்ணிலே தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டிருப்பது நாம் தான். அந்த நல்லிணக்கத்தை இன்றைக்கு வரையும் இழுத்து வைத்து போராடுகிறோம். நல்லிணக்கத்தினுடைய மேடைகளில் குறிப்பாக முதுகுளத்தூரிலே நடைபெற்ற மீலாது விழாவில் இஸ்லாம் என்றால் என்ன என்று அண்ணா பேசிய உரை அன்றைக்கு தினத்தந்தி மலரிலே தொகுக்கப்பட்டு சிறு நூலாக வெளிவந்தது. அநேகமாக ஆலிம்கள் படித்தால் கூட புல்லரித்து போய்விடுகிற உரை. இஸ்லாம் அது ஒரு மதம் அல்ல மார்க்கம் என்று தொடங்கி அண்ணா பேசிய சுமார் நாற்பது நிமிட உரை. இதுவெல்லாம் இந்த மண்ணில் சமய நல்லிணக்கத்தை தழைப்பதற்கு முஸ்லிம்கள் வலிய வலிய தாங்களாக முன்னெடுத்து இந்த மண்ணிலே செய்த வேலைகள். நூற்றுக்கணக்கான மேடைகள். கலைஞருடைய மேடை வந்து மீலாது விழா மேடை. அதுல ஒரு நகைச்சுவை உண்டு, உங்களுக்கு சொல்ல வேண்டும். மீலாது விழா சிறப்புரை கலைஞர். கலைஞர் மேடைக்கு வந்து விட்டார். யாரோ பாட்டு பாடிட்டு இருந்தாங்க, நம்மளுக்கு யாரோ பைத்து படிச்சுட்டு இருந்தாங்க. அந்த ஷம்சுன் அந்த பதுருன் அந்த நூறுன் ஃபௌக நூரின் படிச்சுட்டு இருக்காங்க. கலைஞர் பக்கத்துல இருக்கிறவரு கேட்டாரு, என்ன படிக்கிறாங்க? இந்த அரபியில பெருமானார் நபிகள் நாயகத்தை புகழ்ந்து பாட்டு படிக்கிறாங்க, அதுக்கு என்ன அர்த்தம்னாரு. பக்கத்துல இருக்கிறவர் சொல்லி கொடுத்தாரு, அந்த ஷம்சுன்னா நீங்கள் தான் சூரியன், அந்த பத்ருன்னா நீங்கள் தான் பௌர்ணமி, அந்த நூறுன் பௌக நூரி நீங்கள் ஒளிகளுக்கு மேல் பேரொளி பிரகாசம்னு சொல்லிட்டார். அவ்வளவுதான், கலைஞருக்கு தலைப்பு ரெடி ஆயிடுச்சு போல தெரியுது. பேசாம அப்படியே உட்கார்ந்துட்டார். முடிந்தது. கலைஞர் சிறப்புரைக்கு வந்தார். வந்த உடனே நான் உள்ள வந்த உடனே தம்பி அவர்கள் படித்து கொண்டிருக்கிற பாட்டிலே நபிகள் நாயகத்தை சூரியன் என்று சொன்னார், அப்படி சொல்லியிருக்க கூடாது. இது கலைஞர் பேசினது. அப்படி சொல்லியிருக்க கூடாது. சூரியனை பார்த்தா கண்ணு கூசும், உங்க தலைவரை பார்த்தா கண்ணு கூசுமா? கண்ணு குளிரும் அல்லவா? சூரியன் தன் கதிர்களால் எல்லாரையும் சுட்டரிக்கும், உங்கள் தலைவர் சுட்டரிப்பாரா? அவர் சாந்தமானவராச்சே. அதனால இனிமேல் நீங்கள் சூரியன் என்று சொல்லாதீர்கள், உதய சூரியன் சொல்லுங்க. ஏன்னா காலையில நேரத்துல உள்ள உதய சூரியன் சுட்டரிக்காது, அதை பார்க்கறதுனால கண்கள் கூசாது. எப்படியோ கொண்டு வந்து அங்கே இழுத்துட்டு வந்து உதய சூரியன்ல நிறுத்தி கொஞ்சம் விட்டுருந்தா நபிகள் நாயகத்தை கட்சியில சேர்த்திருப்பாரு.
அன்பிற்குரியவர்களே, சமய நல்லிணக்க விழாக்களில் பேசிய தந்தை பெரியாரோ அண்ணாவோ கலைஞரோ இந்த மண்ணின் எல்லா தலைவர்களும் இஸ்லாமிய மேடைகளில் நின்றார்கள். இஸ்லாமியர்களின் தொழுமிடத்தில் பள்ளிவாசலுக்கு வந்தார்கள், மதரசாக்களுக்கு வந்தார்கள். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், இந்த நாட்டினுடைய மத வழிபாட்டு தலங்களில் அது சார்புடைய நல்லிணக்க நிகழ்ச்சிகளை தொடர்ந்து முன்னெடுத்து நடத்துவது முஸ்லிம்கள் தான். அதை நாம் இன்றைக்கு வரையும் செய்கிறோம். நல்லிணக்க விழாக்கள் ஏன் கடந்த பத்து வருஷமாக மிக அதிகமாக தேவைப்பட்டது என்பதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு தெரியும். பத்து வருஷமாக ஒரு நரகல் அரசியல், ஒரு உயர் பதவியில இருக்கிற சில பேருடைய ஒரு மாச பேச்சை கேட்டால் இவர்கள் எவ்வளவு நாற்றம் எடுத்தவர்கள் என்பது இந்த ஒரு மாச பேச்சிலே தெரியும். அதனால் தான் சொல்லுகிறேன், நாலாம் தேதிக்கு அப்புறம் நல்லிணக்கம் மிக நன்றாகவே இருக்கும் என்று. ஒரு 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 நாற்றம் எடுத்த மதங்களுக்கிடையிலே பகை ஏற்படுத்தி அதன் மூலமாக குளிர் காய்கிற ஒரு மோசமான நடத்தையை இந்த மண்ணிலே செய்ய துவங்கியதால் அதற்கு எதிர்வினையாற்றுகிற இடத்தில் இருக்கிற நாம் பல்வேறு சமுதாயங்களை சார்ந்தவர்களை அழைத்து கைகூட்டி கொண்டு அவர்களோடு பயணிக்க வேண்டிய காலத்தினுடைய கட்டாயம் இன்றைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு மோசத்தை இன்றைக்கு செய்து வைத்து விட்டார்கள். வெறுப்பு அரசியல். ஸ்கூல் பிள்ளைகள்ட்ட எல்லாம் வந்து உறுதிமொழி வாங்குறான், நாங்கள் இந்த என்னமோ ராஷ்டிரம் அமைப்போம், இவர்களை கொல்லுவோம். ரொம்ப அதாவது பிஞ்சு நெஞ்சங்களில் விதிக்க வேண்டிய நீதி போதைகள், மாரல் சயின்ஸுகளை எல்லாம் விட்டுட்டு வன்முறையை தூண்டுகிறது பள்ளிக்கூடங்கள். பாடப்புத்தகங்கள், பாடப்புத்தகம் மாறுகிறது. பாடப்புத்தகத்திலே இஸ்லாமியர்கள் துரோகிகளாக சித்தரிக்கப்படுகிறார்கள். பல்வேறு வரலாறுகளை மாற்றி அமைத்தார்கள். ஏன் கிரிக்கெட் விளையாட்டு வரைக்கும் இவர்கள் எதையும் விட்டு வைக்கவில்லை, எதையும் விட்டு வைக்கவில்லை. கும்பல் படுகொலை என்று சொல்லி ஒரு முஸ்லிமை நிற்க வைத்து சுற்றிலும் உருட்டு கட்டைகளால் தாக்கி தாக்கிய கொலை செய்தார்கள் அல்லவா? சமீபத்தில் சமய நல்லிணக்க நிகழ்வு ஒன்றில் பேசிய நம்முடைய அன்பு சகோதரர் சசிகாந்த் ஐஏஎஸ் அவர்கள் சொன்ன மாதிரி, புதிய கவர்மெண்ட் அமைந்து ஒரு நீதிமன்றம் அமைத்து மதப்படுகொலைகளை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைத்தால் அடுத்த அஞ்சு ஆண்டும் கொலை தண்டனை நிறைவேற்றுவதற்கு அவ்வளவு பேர் இருக்கிறாங்க. நாட்டில் அவ்வளவு படுகொலைகள் நடந்தது, பயங்கர படுகொலைகள். ஒரு பிற்படுத்தப்பட்டவனை, ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியை, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன் என்கிற காரணத்தால் அவனை உட்கார வைத்து அவன் மீது ஒண்ணுக்கு இருக்கிற இவ்வளவு கேவலத்தை இந்த உலகத்தின் எந்த நாடாவது செய்யுமா? நான் சொல்லுவதெல்லாம் ஏன் சமூக நல்லிணக்கம் எதற்காக தேவை என்பதற்காக சொல்லுகிறேன்.
இவ்வளவு மோசமான நடத்தைகளை பத்து ஆண்டுகளில் நடத்திவிட்டதால் தான் நல்லிணக்கத்தை இழுத்து பிடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் ஆளாகி இருக்கிறோம். வரலாறு பூரா மாத்திட்டான். இங்கே கோட்சேக்கள் எல்லாம் தியாகி ஆகிறார்கள், காந்திகள் எல்லாம் துரோகிகளாகிறார். காந்தி துரோகியாகிறார், கோட்சே தியாகியாகிறார். எங்கள் வழி கோட்சே வழி என்று உரக்க ஊடகங்களில் சொல்லுகிறவர்கள் இப்போதெல்லாம் எந்த கூச்சமும் படுவதில்லை, துணிந்து அதை சொல்லுகிறார்கள். ஒரு வைக்கப்புள்ள காந்தியை செஞ்சு பெட்ரோல் ஊற்றி கொளுத்துகிற உயர்மட்ட தலைவர்கள் இந்த நாட்டிலே இருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடுகிற போது ஒரு கிறிஸ்துமஸ் தாத்தாவை புல்கூட்டிலே செய்து அந்த தாத்தாவை பெட்ரோல் ஊற்றி கொளுத்து விட்டு அதன் மூலமாக கொக்கரித்துக் கொள்ளுகிற, ஆனந்தப்பட்டுக் கொள்ளுகிறவர்கள் எல்லாம் ஏதோ கிராமத்தில் உள்ள பாமரர்கள் அல்ல, ஒரு சில குறிப்பிட்ட கட்சிகளின் அமைப்புகளினுடைய உயர் பிரதிநிதிகள். இதுவெல்லாம் நடக்கிறது. ஹரியானா மாவட்டம் மாணவர்களுக்கு இடையிலே கல்வி போட்டி, அது திறனாய்வு போட்டி என்று சொல்லுகிறார்கள். மாவட்ட கலெக்டர் முன்னிலையிலே நடக்கிற திறனாய்வு போட்டி, எல்லா பேப்பருக்கும் கொஸ்டின் கொடுக்குறாங்க. நான் சொல்றது உண்மை, நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். கொஸ்டின்ல என்ன வந்திருக்கு தெரியுமா? கேள்வி கொஸ்டின்ல கேள்வி வருது, காந்தி ஏன் தற்கொலை செய்து கொண்டார்? இது கேள்விங்க. நமக்கு சிரிப்பு வருது, அவருங்க தற்கொலை செய்து கொண்டாருன்னு. வரலாறை மாற்ற அடுத்த தலைமுறைக்கு கொஞ்சம் கொஞ்சமா விஷத்தை ஏத்தணும். இன்றைக்கு இருக்கிற ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கிற பையனுக்கு கோட்சேவும் அவன் பச்சை இஸ்மாயில் என்று குத்தியதும் எல்லாம் அவனுக்கு தெரிந்திருக்காது. இதுல என்னன்னா, இது விடை இவனாக எழுதுற கொஸ்டின் அல்ல, ஆப்ஷன் கொடுக்கிற கொஸ்டின் தான். இதுல இதை டிக்கடி அப்படின்னு அவன் எதையாவது அடிக்க வேண்டும். பெரும்பாலான பேர் குடும்ப பிரச்சனையில தற்கொலை செய்து கொண்டாருன்னு எழுதி வச்சிருக்கான். குடும்ப பிரச்சனை, கடன் தொல்லை. என்ன தெரியுமா, நமக்கு இது இன்றைக்கு நகைச்சுவையாக தெரியலாம், நாளைய தலைமுறை காந்தி தற்கொலை செய்து கொண்டார் என்கிற ஒரு பொய்யான கருத்தை நிறுவுவதற்கு, அப்படி ஒரு கருத்தை கட்டமைப்பதற்கு இவ்வளவு பேர் ஜனநாயகவாதிகளும் அறிவுஜீவிகளும் இன்டலெக்சுவல்களும் வாழுகிற இந்திய மண்ணில் இன்னைக்கு அப்படி ஒரு கேள்வியும் கொஸ்டின் பேப்பரும் வருதா இல்லையா? சாதித்து விட்டார்கள். காந்தியை எந்த உயரத்திற்கு இந்த தேசம் கொண்டு போனதோ அதே உயரத்திற்கு காந்தியை கொன்ற கோட்சேவையும் கொண்டு போய் விட்டார்கள். இவர் என்ன நல்லிணக்கம்னு பேச சொன்னா வேற மாதிரி பேசுறாரு அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. நல்லிணக்கத்திற்கு ஆபத்தானவர்களை சொல்லி நகர்ந்து கொண்டாலே நல்லிணக்கம் தானா வந்துரும். நீங்க யாரும் தயவு செய்து வருத்தப்பட வேணாம். நான் யார் பேரையுமே சொல்லல, ஆரம்பத்துல இருந்து பாருங்க, நான் சொல்லாமையே நீங்க விளங்கிடுறீங்க அது எவன்னு. அது இந்த நாட்டோட பரக்கத்து.
ஒரு மிகப்பெரிய மூதேவின்னு சொல்லும் போது உங்களுக்கு ஒரு நினைப்பு வருது, ஒரு ஒரு ஆளுடைய உருவம் ஞாபகத்துக்கு வருது இல்லையா? நாம எந்த பேரும் சொல்றதா இல்லை. அன்பிற்குரியவர்களே, இந்த பண மதிப்பிழப்பு நட ரீமானிசேஷன் நடந்துச்சா இல்லையா? அப்ப மேத்தா ஒரு கவிதை எழுதியிருந்தார், மு மேத்தா. அன்னைக்கு இருக்கிற தினமணியில நடுப்பக்கத்துல கவிதை வந்துச்சு. கவிதையுடைய டாபிக், அதாவது முதல் நாள் வரைக்கும் எல்லாம் நோட்டு செல்லுது, அடுத்த நாள் செல்லாம போகுது, அன்னைக்கு தான் அறிவிக்கிறாங்க. அப்ப அவர் எழுதினார், பணம் பலவும் செய்யும் அப்படின்னு ஒரு தலைப்பு. பணம் பத்தும் செய்யும் அல்ல, பணம் பலவும் செய்யும் அப்படின்னு தலை போட்டு எழுதிட்டே வந்தார். நேற்றைக்கு காகிதமாக இருந்தது, இன்றைக்கு நோட்டானது, இன்றைய காகிதம் நோட்டானது, என்னெல்லாம் என்னென்னமோ எழுதிட்டே வந்தார். அவர் எழுதின ஒரு வரி நான் சொல்றேன். கவிதையில என்ன எழுதுறார் தெரியுமா? புதுசா வந்திருக்கிற நோட்டை பத்தி எழுதுறார். முன்பக்கம் காந்தி போட்ட கண்ணாடி, பின்பக்கம் காந்தியை போட்ட கண்ணாடி. ஆமாங்க, நோட்ல எடுத்து பாருங்க, ஒரு கண்ணாடி தனியா உட்கார்ந்துருக்கு. கன்ஃபார்ம் பண்ணீங்களே, நோட்டு வேணா எடுத்து பாருங்க. முன்பக்கம் காந்தியோடு அவர் போட்டிருக்கிற கண்ணாடி இருக்கு, பின்னாடி பக்கம் என்னன்னே தெரியல, ஒரு கண்ணாடி மட்டும் தனியா உட்கார்ந்து இருக்குது. அந்த கண்ணாடி போட்டவன போட முடியல, அவனை சொல்ல முடியல, ஆனா உட்கார்ந்து இருக்கு. நம்ம தைரியமா பேசலாம், ஏன்னா நம்ம எழுதல, மேத்தா தான் எழுதினார். முன்பக்கம் காந்தி போட்ட கண்ணாடி, பின்பக்கம் காந்தியை போட்ட கண்ணாடி. எவ்வளவு தூரம் இவர்கள் வந்து விட்டார்கள் என்பதற்காக சொல்லுகிறேன். பிஞ்சு குழந்தைகளிடமும் கூட ஒரு விதமான மத வன்மத்தை விதைக்கிற, நஞ்சை சூட்டுகிற ஒரு சூழ்நிலைக்கு இந்த நாட்டை கொண்டு வந்து வைத்த காரணத்தால் தான் நல்லிணக்க விழாக்கள் நமக்கு தேவைப்படுகிறது. யாரா இருந்தாலும் பொது சேவைக்கு வருகிற போது அவங்க எல்லாம் இணக்கத்தை பேசுவாங்க, இணக்கம் வேண்டும் என்று பேசுவார்கள். இணக்கம் ஆனா இவங்களுக்கு அரசியல் அஜெண்டாவே இல்லை. எனவே இணக்கம் ஆகக்கூடாது. அடிக்கடி சொல்றது உண்டு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இறைவனுடைய படைப்புகள்ல எலி இருக்கு தெரியுமா? எலி, எலிக்கு பல்லு வளரும், பல்லு வளருங்க, வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். மௌத்தா போற வரை பல்லு வளரும். நல்ல வேளை நமக்கெல்லாம் வளரல, பல்லு ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேல ஸ்டாப் ஆயிரும். நமக்கு லேசா கொஞ்சம் முன்னாடி நீட்டினாவே எக்கச்சக்க கிண்டல் பண்றாங்க. அப்போ எலிக்கு வளரும். அது என்ன செய்யும் தெரியுமா? டெய்லி எங்கேயாவது கொறிச்சு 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 தேய்ச்சி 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 வளர்ச்சியை நிறுத்திக்கும் ஒவ்வொரு நாளும். அது எதையாவது கொறிக்காம விட்டுச்சுன்னா பல்லு வளர்ந்துரும். வளர்ந்தா அதனுடைய வாழ்விற்கு ஆபத்து. அதனாலதான் எலி கொறிக்கிறது. நமக்கு கூட சமயத்துல சந்தேகம் வரும், அட்டைப்பொட்டியும் கொறிக்குது, செருப்பையும் கடிக்குது, மேட்டை கடிக்குது, தார்பாயை கடிக்குது, வேட்டி பூக்கு, தேங்காய், என்னென்னவெல்லாம். இது ஒரு விவஸ்தை இல்லாம வெஜ்ஜு நான்வெஜ்ஜுங்கிற பாரபட்சம் இல்லாம சாப்பிடுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
அதுக்கு வந்து வெஜ் நான்வெஜ் எல்லாம் இல்லை, என்னத்தை கடிச்சாவது தன்னுடைய வளர்ச்சியை தன்னை தன்னுடைய வாழ்வை ஸ்திரப்படுத்திக்கணும். சுருக்கமா சொல்ல போனா தான் வாழணும்னா என்னத்தையாவது கோரிக்கணும். உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும், அரசியலிலும் சில எலிகள் இருக்கிறார்கள். வேற வழியே இல்லை, அவங்க வாழணும்னா யாரையாவது கொதறணும். அதுல அதிகமா முஸ்லிம்களை கடிக்கிறது. சில நேரங்களில் கிறிஸ்தவர்கள், சில நேரம் பட்டியல் இனத்தவர்கள், சில நேரம் பிற்படுத்தப்பட்ட மக்கள். யாரையாவது குறைச்சுக்கிட்டே இருந்தா தான் இவங்க இருக்க முடியும், இல்லாவிட்டால் இவர்கள் இருக்க முடியாது. ஆனா நிறைய பேர்த்த கொறிச்சதுல இப்ப கொறிச்சவங்க எல்லாம் திரும்பிக்கிட்டாங்களோ என்னமோ தெரியல. நாடு ஒரு நல்ல ஒரு ஒரு தகவலை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் என்ன எப்படி வச்சிருக்கான்னு தெரியல. அல்லாஹ் நம்முடைய கோரிக்கைகளை ஏற்பானாக. என்ன நிறைய பேர் துவாவெல்லாம் செஞ்சிருக்கோம். இப்ப என்ன ஆச்சு தெரியுமா? பொதுவாகவே பாசிஸ்டுகள்.